ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க nellai sankar. நான் ஷீலாக்காக வேண்டிக்கிட்டு கோயிலுக்குலாம் போயிருந்தேன், திருமலை கோயில் போயிருந்தேன். அடுத்து வந்து நிறைய இடத்துக்கு ரைடு போக போகிறேன், நீங்கள் எந்த பிளேஸ்ன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக அந்த பிளேஸ்க்கு வரேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். paper id 248. அந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவனை என் மேலே என்ன காண்டுன்னு தெரியல. சோசியல் மீடியா வந்ததுக்கே அவனுக்கு பிடிக்கலையா இல்லை என்ன காரணம்னு தெரியல. நான் குறி வச்சு அடிச்சிட்டு இருக்கேன். ஷீலாக்கு பிரசாதம் வாங்கி கொண்டு போகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த பிரசாதத்தை எடுத்துட்டு அதில் வந்து ஆருக்கு போய் சரக்கு வாங்கிட்டு வர மாதிரி எடிட் பண்ணியிருக்கான். பேதியில போவான், சாமி கண்ணை குத்த போகுது, பிரசாதத்தை தூக்கிட்டு சரக்கு பாட்டில் கொண்டு சொல்லியிருக்கான். பேதியில போவான். பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி பார்த்துட்டு போறாங்க, உன்னை திட்ட கூட முடியல. இனிமே நான் டிராவல் விளாக்லாம் போடுவேன், கண்டிப்பா நீங்க சொல்ற இடத்துக்குலாம் வருவேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து அவெஞ்சர் 220, பஜாஜ் அவெஞ்சர் 220 220 சிசி வண்டி. இதை எடுத்துட்டு மீன்பாடி வண்டி, உடஞ்ச சைக்கிள், கழுத மேல ஏறி உட்காந்து ஊர்வலம் வர மாதிரி போட்டோ போட்டு எடிட் பண்ணியிருக்கான். பாக்குறவங்களாம் சிரிச்சு காரி துப்புறாங்க. பேதில போ 248 எங்கேயோ எங்கேயோ தான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். தென்காசி திருநெல்வேலி ஆலயம் பஸ் ஸ்டாண்ட் 420 அப்படின்னு. ஏன் அட்ரஸ் ஒழுங்கா சொல்லியா அப்படின்னு. எப்படி நீ கண்ணில் படத்தான் போற, உன்னை பொறி வச்சு பிடிச்சி எல்லாத்தையும் காட்ட தான் போறேன், சரியா? நீ சும்மா காட்ட மாட்டேன். சட்டியோட என்னை எப்படி எடிட் பண்ணுவேன், சட்டியோட நிக்கிற மாதிரி எடிட் பண்ணுவேன். அதே மாதிரி சட்டியோட நிப்பாட்டி உன்னை வீடியோ எடுத்து அதை 248 இருந்தாலும் நான் காட்டலாம்னு நீ பாரு.